வணக்கம் நேயர்களே. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஃபோர்டீன்த் செப்டம்பர்லேருந்து டுவெண்ட்டீத் செப்டம்பர் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த வாரம் எப்படி என்ற தகவலை பற்றி பார்க்க போகிறோம். இதில் வழக்கம் போல் மேசராசி நேயர்கள். இந்த மேசராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு ஒரு வேலையை செய்கின்ற காரணத்தால், அல்லது அதிகமாக பர்ஃபெக்டாக நம்ம இந்த உலகத்தில் வாழணும், நடந்துக்கணும், இந்த வேலையை இப்படித்தான் பண்ணணும் இப்படிங்கிற கண்ணோட்டத்தில் நீங்கள் செயல்படுகின்ற காரணத்தால் உங்களுக்குள் ஒரு விதமான பய உணர்வு அல்லது இதுவரை இல்லாத ஒரு அச்சப்போக்குகள் இதெல்லாம் வருவதற்கு இந்த வாரத்தின் ஆரம்பம் சற்று காரணமாக இருக்கும். அடிப்படையாகவே மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் நிறைய புதுமைகளை கற்றுக்கொள்ளுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய நண்பர்கள், புதிய இடங்களுக்கு செல்லுவது, புதிய ஆளுங்களை பார்க்கறது, இப்படிங்கிற நிறைய மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு. காரணம், ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். இந்த ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்கள் ராசியை உங்கள் ராசிநாதன் பார்க்கின்ற காரணத்தால் உறுதியாக உங்களை பொறுத்தளவு திட்டமிட்டு ஒரு காரியத்தில் வெற்றி பெறுவதற்கு அரு அருமையான காலம் இந்த ஏழு நாட்கள். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் நீங்கள் டென்ஷனை குறைச்சிக்கணும், கோபத்தை குறைச்சிக்கணும், செயல்பாடுகளில் மற்றவர்களோடு அனுசரித்து போக கற்றுக்கணும். இப்படிங்கிற வாய்ப்புகளையும் சற்று கையில் எடுத்துக்கொண்டால் எல்லா விதத்திலும் நீங்கள் வெற்றி பெறலாம். மூன்றாம் இடத்திலே வியாழகிரகம் இருக்கின்றார். முயற்சிகள் பலிதமாகும். புதிய இடங்களுக்கு செல்லுகின்ற, புதிய வேலை வாய்ப்புகளை பெறுகின்ற, இருப்பதை விட்டுவிட்டு புதிய விதமான வாழ்க்கையை துவக்குவதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் உண்டு. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்க கூட சொந்த தொழில் துவங்கலாமான்னு கூட யோசிப்பாங்க. இப்படி பல கோணங்களில் இந்த மேசராசியை பொறுத்தளவு இந்த வாரத்தில் பார்த்தா உறுதியாக பாடுபட்டு வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய உயரத்தை தொடுகின்ற வாய்ப்புகள் அநேகமாக உண்டு. கூடவே ஏழரை சனி அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். பொறுமையை காக்கணும், உடல் நலத்தை பேணணும், சுத்தபத்தமாக இருந்துக்கணும், வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாது. இப்படிங்கிறதுல இந்த வாரம் சற்று கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொண்டாடி மகிழுகின்ற வாரமாக இருக்கும். ஒன்று, நீங்கள் நாலு பேரை கூப்பிட்டு விருந்து வைக்கிறீங்க, அல்லது நீங்கள் நாலு இடங்களுக்கு விருந்துக்கு போகிறீங்க. இப்படிங்கிற மாதிரி நல்ல சாப்பாடு, நல்ல உணவு, நல்ல ரெஸ்ட்டு, நல்ல கொண்டாட்டம், குதூகூலம், மன ரீதியாக ரொம்ப பிரமாதமான இயல்புகள் இதெல்லாம் இந்த வாரத்தில் அதிகமாக தென்படக்கூடிய காட்சிகள் உண்டு.
என்ன காரணம்னே தெரியல, இதுவரைக்கும் நம்பாதவங்கெல்லாம் இப்போ உங்களை நம்ப ஆரம்பிப்பாங்க. பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொள்வதற்கு இது ஒரு சிறந்த வாரம். சொன்ன சொல்ல காப்பாற்றி கொடுப்பதற்கும் நேரத்திற்கு ஒரு காரியத்தை செய்து வெற்றி பெறுவதற்கும் மிக தகுதியான வாரம். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அருமையான புத்திசாலித்தனம் வெளிப்படக்கூடிய வாரம். அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடத்துல போய் செவ்வாய் சம்பந்தப்படுவது என்பது எதிரிகளை வென்று காட்டுவதற்கு, எங்கே போனாலும் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய, நீங்களே முதலிடத்தை பிடித்து கொள்ள முடியும் என்று சொல்லுகின்ற விதத்தில் இந்த வாரத்திலே அந்த சந்தர்ப்ப சூழல் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். வீட்டில் கொஞ்சம் பெரியோர்கள், பெற்றோர்கள், குறிப்பாக தாய்மார்கள், பாட்டிமார்கள் இருந்தால் அவங்க உடல் நலத்தில் சற்று கவனம் கொள்ளணும். ராசிநாதனே போய் சந்திரன், கேது, சுக்கிரன் மூன்று பேரும் இணைந்து சிம்மத்தில் கேதுவோட சம்பந்தப்பட்டதுனால கொஞ்சம் வெட்டி செலவுகள், வீண் செலவுகள், மருத்துவ செலவுகள், பயணங்கள் இப்படிப்பட்ட வாய்ப்புகள் நிறைய பேருக்கு வரும். சில பேருக்கு திடீர் பயணங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக மிகப்பெரிய மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் இருக்கும். தாய் வழி உறவுகள் மூலமாக, தாய் மாமன் சம்பந்தப்பட்ட வழி வகைராக்கள் மூலமாக, மனைவியின் மூலமாக ஒரு பேரானந்தம், நல்ல செய்தி, நல்ல தகவல் இப்படிப்பட்ட அனைத்தும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் ஏராளம். இவை பத்தாதுன்னு பதினோராம் இடத்துல சனி இருப்பது என்பது உங்களுக்கு ஒரு பிரத்யேக தைரியத்தை கொடுக்கிறது. லாபத்தின் கண்ணோட்டத்தில் நீங்கள் செயல்படுகின்ற விதத்தில் வெற்றி பெறலாம். மிதுனம் ராசி நேயர்களே, இந்த மிதுனத்துல பிறந்தவங்களை ரெண்டு விஷயத்துல கவனமா இருக்கணும். கொஞ்சம் ரொம்ப பக்தியை கடைப்பிடிக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பட்டினி கிடப்பது, விரதங்கள் இருப்பது, தேவைக்கு அதிகமாக உங்கள் உடலையும் மனதையும் வருத்தி கொள்ளுகின்ற எண்ணங்களுக்கு செல்ல வேண்டாம் அப்படிங்கிறத இந்த வாரத்துல மனசுல பதிய வைக்கணும். உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் இடத்தில் கேது, சந்திரன், சுக்கிரன் அமர்வது என்பது கண், காது, மூக்கு, தொண்டை போன்ற உடல் துவார வியாதிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சில பேர்களுக்கு வரும். அதே போல மூன்றாம் இடத்துல கேது சம்பந்தப்பட்டதுனால இருக்கின்ற இடத்தை விட்டு விட்டு புதிய இடங்களுக்கு செல்லுவது, ஒரு இடம் வாங்குற, பூமி வாங்குற, வீடு கட்ட போறேன், அல்லது இப்படிப்பட்ட ஒரு பொருளாதார மேம்பாட்டுக்கான முதலீடுகளை தொடுவது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கூட இந்த வாரத்தில் பேசும்படியான செய்திகள் நிறைய உண்டு. ராசிநாதனே நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பது என்பது கற்கின்ற பிள்ளைகளுக்கு, இளம் பிள்ளைகளுக்கு, பள்ளிக்கூடத்தில், கல்லூரிகளில் மேல் படிப்பு படிப்பதற்கு வெளிநாடு சென்ற பிள்ளைகள், இப்படிப்பட்ட அநேகர்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல விதத்தில் உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய நடைமுறை பாவனைகள் செல்லுவது உங்களுக்கே தெரிய வரும். சூரியனும் புதனும் இணைந்து இந்த வாரத்தில் ஒன்றாக பயணம் பண்ணுகிற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பதினேழாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி வந்து புரட்டாசி பிறந்துரும். அப்போ அந்த புரட்டாசி பறக்கிறதுனால சூரியனும் புதனும் ஒன்றாக இருப்பார்கள். கன்னியில் அமர்ந்திருக்கிறார்கள். இதில் புதன் உச்சம் பெற்றிருக்கிறார். அதனால் இளம் பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு ரொம்ப பிரமாதமான செய்திகளை சொல்லுகின்ற வாரமாக இந்த வாரம் இருக்கும். ரொம்ப தைரியத்தில், துணிச்சல்ல உங்களுடைய உடம்பையும் மனசையும் வருத்திக்காமல் இந்த வாரத்தை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் ஜெயமடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
கடகம் ராசி நேயர்களே, கடகராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்தில் உங்களுக்கு ரொம்ப சாதகமான கிரகநிலைகள் அப்படிங்கிறத விட நீங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடோடு மனதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் செலவுகளை குறைக்கிறது, அல்லது எந்த வேலையை எப்போ செய்யணும், இதற்கு எவ்வளவு செலவு பண்ணணும், யாரை நம்பணும், யாருக்கிட்ட போகணும் அப்படிங்கிறத திட்டமிடுதலில் சற்று அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய வாரம். ஏதாவது ஒன்றில் ஏமாந்து போய் அல்லது ஏதாவது ஒன்று செஞ்சு முடிச்சுட்டு டென்ஷன் ஆகிறது, எமோஷனல் ஆகிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வாரத்தில் கொஞ்சம் உண்டு. ஏனென்றால் தற்கால கிரகநிலைகள் கடகராசிக்கு இந்த வாரத்தில் ரொம்ப சாதகமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் நான்காம் இடத்திலே செவ்வாய் வீற்றிருக்கிறார். ஐந்தாம் பாவாதிபதி நான்காம் இடத்தில் இருந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் செய்கின்ற தொழில் உத்தியோகம் இதில் பெரிய குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். பூமி லாபங்கள் நிறைய பேருக்கு கிடைக்கும். இடமாற்றங்கள், இடப்பெயர்ச்சி ஏற்படுவது, வீடு வாங்குறது, மனை வாங்குறது, அட்வான்ஸ் பண்ணுறது, அதை தேடி திரியிறது, இப்படிப்பட்ட செலவுகள் எல்லாம் கொஞ்சம் வரக்கூடியதாக இருக்கும். இதே போல் நான்காம் இடத்துல செவ்வாய் சம்பந்தப்படுவது என்பது சில பேர்களுக்கு சில நேரங்களில் வயிற்றுக்கோளாறுகள், முதுகு வலி, கழுத்து வலி, இப்படியான சில செய்திகள் வந்து கொஞ்சம் மருத்துவ செலவுகளுக்கும் இடம் உண்டு. ஆனாலும் கவலை கொள்ள வேண்டாம், மேனேஜபிளாக இருக்கும். பனிரெண்டாம் இடத்திலே வியாழன் சம்பந்தப்படுவது என்பது நீண்ட நாட்களாக தடைபட்டு போயிருந்த சுப செய்திகள், சுபகாரியங்களை கூட நீங்கள் தூசி தட்டி தூசி தட்டி எடுத்து வைத்து பேசுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த வாரத்தில் இருக்கிறத பார்க்கலாம். ராசிநாதன் இரண்டாம் இடத்துல போய் அமர்ந்து கேதுவோடும் சுக்கரனோடும் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் பயணத்தை துவங்குகிறார். அவர் அங்கிருந்து புறப்பட்டு கண்டிப்பாக இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த சிம்மத்தில் வந்து அவருடைய நிலை நிறு நிறுத்தப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த வாரத்தில் கொஞ்சம் கவனத்தை கொள்ளுங்க, மறதிகள் வேண்டாம், இதை கொஞ்சம் பார்த்துக்கணும். இதில் சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்து செய்திகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமான நன்மைகள் கூடி வரக்கூடிய வாரம். நீங்கள் தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்று சொல்லுகின்ற விதத்தில் அவரவர்கள் இருக்கின்ற நிலைகளுக்கு தகுந்தபடி உங்களுடைய காரிய சித்திகளை பெற்றுக்கொள்ளுகின்ற வாரமாக இருப்பதை பார்க்கலாம். சூரியனும் புதனும் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா கன்னியில் இருப்பாங்க. அப்போ ராசிநாதனே இரண்டாம் இடத்தில் இரண்டுக்கு அதிபதியோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தால் கண்டிப்பாக உங்களை பொறுத்தளவு பெருமை, புகழ், கௌரவம், சுகம், அந்தஸ்து இவைகளெல்லாம் அதிகமாக வளருகின்ற வாரமாக இருக்கிறத பார்க்கலாம். திடீர் பயணங்கள், கோயில் குளங்களுக்கு சென்று வருவது, இப்படிப்பட்ட அநேக விஷயங்கள் கூட இந்த வாரத்து செய்திகளில் நிறைய இருக்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அது மட்டுமில்லை, இந்த வாரத்து செய்திகளில் பார்த்தா பன்னிரெண்டாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். நீண்ட நாட்களாக எண்ணி இருந்த பயணங்கள், கோவில்களுக்கு செல்றது, தீர்த்த யாத்திரை செய்கிறது, இப்படிப்பட்ட அநேக விதமான நன்மைகளை கூட இந்த வாரத்து செய்திகளில் சிம்மத்தில் பிறந்தவங்க பார்க்கலாம். பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். கொடுக்கல் வாங்கல் மிகச்சிறப்பாக இருக்கும். காசு வச்சு காசு சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய லாபங்கள் கிடைக்கும். சின்ன தொழிலாக இருந்தாலும் பெரிய ஃபேக்டரி நடத்துகிறவங்களாக இருந்தாலும் லாபங்கள் குறைவில்லாமல் வரக்கூடிய வாரமாக இருக்கிறது இந்த வாரத்தில் பார்க்கலாம்.
அதுபோல பத்தாம் இடத்துல சந்திரன் தனது பயணத்தை துவங்கி உங்க ராசியில தான் முடிக்கிறார். செய் தொழில்களில் மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இதெல்லாம் உங்களுக்கு தோணும். நிறைய பேர்கிட்ட உட்கார்றது, பேசுறது, ஒரு புது ப்ராஜெக்டு, புதிய விஷயங்களை பற்றி கலந்து பேசுறதுங்கிற மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கூடவே எட்டாம் இடத்துல சனி இருக்கின்றதுனால அட்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் உங்களை பொறுத்தளவு அஷ்டமத்து சனியில உடல் பாகங்களில் குறைபாடுகள் இல்லை. ஆனாலும் இரண்டாம் இடத்தை பொறுத்தளவு உட்குடும்ப வாழ்க்கையில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளணும். சிம்மராசிக்காரர்கள் இளம் திருமணம் செய்து கொண்டு வாழக்கூடியவர்களெல்லாம் இந்த காலத்தில் பேச்சுவார்த்தைகளில் மிக நிதானத்தை கடைப்பிடிக்கணுங்கிறது கட்டாயம். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்து செய்திகளில் மிக அதிக கொண்டாட்டங்கள், குதூகூலங்கள், மனக்கிலேசங்கள், நிம்மதியான வாழ்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, சொந்த பந்தங்களோடு இன்வால்வ் ஆகிறது, பயணங்கள் மேற்கொள்வது, புதிய அனுபவங்களை பெற்றுக்கொள்வது, புதிய இடங்களுக்கு செல்வது, புதிய திட்டங்கள் போடுவது, புதிய நண்பர்களை பார்ப்பது, இப்படியான எல்லாவற்றிலும் புதுமை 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 என்று சொல்லுகின்ற செய்திகள் ஏராளமாக இருக்கின்ற காட்சிகள் எல்லாம் இந்த வாரத்தில் தெரிய வரும். இதில் சந்திரனும் புதனும் சாரி சூரியனும் புதனும் ஒன்றாக இருந்து உங்கள் ராசியில் உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த வாரத்தில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானோதயம், ஞாபக சக்தி, திறமைகளை வெளிப்படுத்துகின்ற ஆற்றல், இப்படிங்கிற விதத்தில் இளம் பிள்ளைகளின் கல்வி மேம்பாடு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உட்குடும்ப வாழ்க்கைக்கு தேவைப்படுகின்ற பொருளாதார அபிவிருத்திகள் மிகச் சிறப்பாக இருக்கும். செய்கின்ற தொழில்களிலே மிக வேகம் கடைப்பிடிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்ட வாரமாக தெரிய வரும். அதே போல் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால சில பேர்களுக்கு உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இடப்பெயர்ச்சி, இடமாற்றங்கள், பயணங்கள், பிரயாணங்கள் இப்படியெல்லாம் வருகின்ற வாய்ப்புகளும் சில இடங்களில் உண்டு. எக்காரணத்தை கொண்டும் ஏதாவது ஒன்றை நம்பிவிட்டு இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நழுவ விடாதீங்க. வேலைக்கு போகிறவங்க இன்னொரு வேலையை எடுத்துக்கிட்டு இருக்கிற வேலையை விடணுமே தவிர வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை தேடுறது அப்படிங்கிற முடிவுகளுக்கெல்லாம் இப்போ வர வேண்டாம். அதுபோல் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கிறார். மனைவி, கணவன், குடும்ப உறவுகள் மேம்பாடுடையதாக இருக்கும். செய்கின்ற தொழில்கள் மூலமாக மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். குறிப்பாக இந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல தகவல், நல்ல முன்னேற்றம். வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட உறவு கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள். பயணங்களையே தொழிலாக வைத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிகப்படியான லாபங்கள். இப்படி எல்லாவற்றிலுமே தேவைக்கு தகுந்தபடி உங்களுடைய ஆற்றலுக்கு, உழைப்புக்கு தகுந்த லாபங்கள் கிடைக்கும். ஆறு பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு கேது அமர்ந்திருப்பது என்பது கூட எதிரிகளை வென்று காட்டுவதற்கும், போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கும், நினைத்ததை நடத்தி காட்டுவதற்கும் தேவைப்படுகின்ற அத்தனை விதமான கிரக சஞ்சாரங்களும் உங்களுக்கு சாதகமாக இருப்பது இந்த வாரத்தின் ஒரு சிறப்பு.
துலாம் ராசி நேயர்களே, ராசியிலேயே செவ்வாய் வீற்றிருக்கிறார். உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். பேசுறது, இப்போ உதாரணத்துக்கு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கடைக்கு போனால் கூட ஒற்றுமையாக ஒரு பொருள் வாங்க முடியுமாங்கிற அளவுக்கு மனோக்லேசங்கள், மனோவிதமான ஒரு விதமான சண்டை சச்சரவுகளுக்கு உண்டான வாக்குவாதங்கள் எல்லாம் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக இந்த துலாத்தில் பிறந்தவங்க இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சுக போஜனத்தை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நல்லா சாப்பிடணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், ரொம்ப சுகபோகமாக வாழணும், ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், ஊர் சுற்றி பார்க்கணும், இப்படிங்கிற எண்ணங்கள் துலாத்தில் பிறந்தவர்களுக்கு இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரைக்கும் எல்லாத்துக்கும் இப்படிப்பட்ட எண்ணங்கள் கொஞ்சம் தோன்றும். ராசியை குரு பார்த்து கொண்டிருப்பது என்பது கோடி புண்ணியங்கள் செலவு வருவதற்கான வாய்ப்புகள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறது. குரு செவ்வாயை பார்த்து கொண்டிருப்பது என்பது அந்த இருபது வயது இருபத்தோரு வயதுகளை தொட்டு கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞிகளுக்கெல்லாம் இந்த வாரத்தில் ஒரு துணிச்சல், ஒரு வழி பிறக்குது அப்படிங்கிற மாதிரி. பட்டிக்காட்டில் சொல்லுவாங்கல்ல, தை பிறந்தால் வழி பிறக்கும்பாங்க. அந்த மாதிரி இந்த வாரத்தில் உங்களுக்கு மனோ ரீதியாக ப்ராக்டிக்கலாக உங்கள் வாழ்க்கை பாதைக்கு தேவைப்படுகின்ற வழிமுறைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சுக்கிரன் ராசிநாதனாக இருந்து பதினோராம் இடத்திலே வீற்றிருக்கிறார். பாதகஸ்தானத்தில் இருந்தாலும் கூட ஆசைகள் வெற்றி பெறும். நீங்கள் நல்லதவே நினையுங்கள், நன்றாக செயல்படுங்கள், உங்களுடைய வெற்றிகளை நீங்கள் கணக்கிட்டு பார்க்கலாம். குழந்தைகளுக்கு கொஞ்சம் செலவுகள் பண்ண வேண்டிய கட்டாயங்கள் வரும். குழந்தைகளுக்கு பின்னாடி பெற்றோர்கள் ரொம்ப நேரத்தையும் காலத்தையும் மெனக்கெடுகின்ற வாய்ப்புகள் இந்த வாரத்தில் கொஞ்சம் இருக்கும். இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்திலே சூரியனும் புதனும் அமர்ந்திருப்பது என்பது கிட்டத்தட்ட இந்த வாரத்தில் பார்த்தா செலவுகளும் வரவுகளும் வளமாக உங்கள் பாக்கெட்டை நிரப்பக்கூடியதாக இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிக நல்ல விதமான வளர்ச்சி, எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கைகள் இந்த வாரத்தில் தெரிய வரும். விருச்சகம் ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா எதிரிகளையும் போட்டிகளையும் சமாளிப்பதற்கு தேவைப்படுகின்ற பொறுமையை கையில் க கையில் வச்சுக்கணும். எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரியான செயல்பாடுகளை இந்த வாரத்தில் தயவு செய்து நீங்கள் செய்ய செய்கிறத நிறுத்தணும். நம்பி பேசுறது, நம்பிக்கையாக ஒருத்தரோட செயல்படுவது, பயணம் பண்ணுறது, அவர்கிட்ட ரகசியங்கள் பேசுறது, இப்படிப்பட்டது எந்த நிலைகளுக்கு சொந்தமானவராக இருந்தாலும் நீங்கள் அவரிடம் கொஞ்சம் எட்டி நின்று தள்ளி நின்று இந்த வாரத்தை கவனிக்கணுமே தவிர எல்லாம் நல்லவராக இருக்கிறாருன்னு போராத்தையும் பரிமாறுவதை நிறுத்தணும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் வருவதை தவிர்க்க முடியாது. நீங்கள் போட்டதை விட நினைச்சதை விட பட்ஜெட் அதிகமாக போகும். கடன் பட்டாவது காரியங்கள் சிறப்பாக நடக்கும். எட்டாம் இடத்திலே வியாழகிரகம் இருந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் வீட்டுக்குள் சில சுப செய்திகள், சுபகாரியங்கள், டிவி ரிப்பேர் ஆயிடுச்சு புதுசு வாங்கணும், மிக்சி ரிப்பேர் ஆயிடுச்சு புதுசு வாங்கணும், இப்படிங்கிற மாதிரியான குட்டி குட்டி செலவினங்கள், ஆனால் அதில் ஒரு வகையான சந்தோஷங்கள், இப்படிப்பட்ட வாய்ப்புகளும் ஒரு பக்கத்தில் உண்டு.
சில விருச்சகத்தில் பிறந்தவர்கள் ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதுகளை தொட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் ஒரு விதமான மனசுக்குள்ள எரிச்சல், ஒரு விரக்தி மனப்பான்மை, உறவுகளுக்குள் விரிசல் ஏற்படுகின்ற எண்ணங்கள் இவைகளெல்லாம் கூட சற்று வந்து போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விருச்சகத்துக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரனும் கேதுவும் அமர்ந்திருக்கிறதுனால செய்கின்ற வேலைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்ட்டையும் ஒப்படைச்சிட்டு ரெஸ்ட் எடுக்காதீங்க. நீங்களே நேரடியாக உங்கள் வேலைகளை பார்க்கணும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கட்டாயமாக நீங்கள் நேரடியாக களத்தில் இறங்கி வேலை செய்ய கற்றுக்கணும். சில பேர்களுக்கு பயணங்கள் வரும், வெளிநாட்டு பயணங்கள் வரும். அந்நிய தேச அந்நிய மக்களால் சில நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த விருச்சகத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. நேர காலம் தெரியாமல் வேலை செய்யணும், ராப்பொழுதெல்லாம் பயணம் பண்ணணும், பகல்லெல்லாம் வேலை பார்க்கணும், திரும்பி வீடு வந்து சேரணும், இப்படிங்கிற கால நெருக்கடி என்று சொல்லக்கூடியது இந்த வாரத்து செய்திகளிலே சில பேர்களுக்கு இருக்கிறத பார்க்க முடியும். எப்படியும் இந்த வாரத்தை பொறுத்தளவு நீங்கள் ரொம்ப சத்துருக்களை கிரியேட் பண்ணிக்காம, செலவு பண்ணிட்டு யோசிக்காம, இப்படிப்பட்ட தன்மைகளை மட்டும் சற்று கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டால் இந்த வாரம் மிகச் சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்து கிரக நிலைகள் உங்களுக்கு மிகச் சாதகமாக இருக்கிறதுனால சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏராளமாக இருக்கிறத பார்க்கலாம். ராசிநாதனாக இருக்கக்கூடியவரே ஏழாம் இடத்திலிருந்து கொண்டு ராசியை பார்க்கிறார். உறுதியாக நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். வீட்டுக்குள் சுப செய்திகள் வரும். எந்த விதத்திலும் நீங்கள் நினைத்த காரியத்தை நடத்துவதற்கு தேவைப்படுகின்ற சூழல் உருவாகும். பணம் பல வழிகளில் கைக்கு வந்து சேரும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய தோரணைகள் உருவாகும். பயணங்களின் மூலமாக செலவுகள் ஏற்பட்டாலும் அதற்கெல்லாம் ஈடுகட்டு உங்களுக்கு வரவுகளும் கூடவே வரக்கூடியதாக இருக்கும். ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் வீற்றிருப்பது என்பது ஒரு பக்கத்தில் பார்த்தால் எடுத்த காரியம் முயற்சிகள் வெற்றி பெறும். நிறைய பேர்களுக்கு புதிய இடங்களுக்கு போகிறது, புதுமைகளை சந்திப்பது, புதிய மக்களை பார்ப்பது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் நிறைய இருக்கிறத பார்க்கலாம். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புது தொழில்களை துவங்குவதற்கும் பேசுவதற்கும் அது சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன்லாம் இந்த வாரத்தில் ஞாபகத்துக்கு வரும். சூரியனும் புதனும் பத்தாம் இடத்தில் இருப்பது பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு மிகச் சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி புதுசாக வேலை தேடி போகிறவங்களுக்கு, புது வேலைகளுக்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த வாரத்திலே நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய அல்லது அரசாங்கத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சம்பவங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கைகூடி வரக்கூடியதாக இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகாலட்சுமி யோகம் என்று சொல்லக்கூடிய யோகத்தை உருவாக்குகிற காரணத்தால் உங்களை பொறுத்தளவு இந்த வாரத்தில் சுகபோக சௌக்கியத்திற்கு குறையில்லாத பண வரவுகள் வந்து கொண்டிருக்கும். அதே போல பெண்களை பொறுத்தளவு ஆடை அணிகலன் நகை நட்டு சேர்றது இப்படிப்பட்ட வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கலாம். குறிப்பாக தனுசுல பிறந்தவங்களின் உடல்நிலைகளில் கூட இதுவரைக்கும் இருந்து வந்திருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்து செய்திகளிலே உண்டு.
மகரம் ராசி நேயர்களே, மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் ஒரே ஒன்று தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும். இந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி நீங்கள் நினைக்கிறத சாதிக்கிறதுக்கு, அதுலேயும் குறிப்பாக பணம் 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 என்று ஓடுவதற்கு, எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், எப்படியாவது வீட்டுக்கு பணத்தோட போகணும், இப்படிங்கிற விதத்தில் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் லாபத்தை மையப்படுத்திய ஒரு சிறந்த வாரமாக இருக்கிறத பார்க்கலாம். லாபத்தை மையப்படுத்திய சிறந்த வாரமாக இருக்கிறத பார்க்கலாம். மூன்றாம் இடத்திலே சனீஸ்வர பகவான் இருப்பது எதிரிகளை வென்று காட்டுவதற்கும், தொட்டகாரியம் துலங்குவதற்கும், பயணங்களிலே வெற்றி பெறுவதற்கும், புது தொழில் துவங்குவதற்கும், புதிய மக்களை சந்திப்பதற்கும், புதிய செயல்பாடுகளுக்கு ரெடியாகிறதுக்கும் உண்டான மனப்பான்மைகள் எல்லாம் இந்த வாரத்தில் மகரத்தில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆறாம் இடத்துல குரு இருந்துட்டாலும் கூட அவர் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் செலவுகள் கொஞ்சம் நடப்பது இயற்கை. ஆனால் அந்த செலவுகளுக்கு தகுந்தபடி ஒரு விதமான சந்தோஷம், மன அமைதி, நல்லா தான் இருக்குது அப்படின்னு ஒத்துக்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் நிறைய வரும். எட்டாம் இடத்துல சுக்கிரனும் கேதுவும் சம்பந்தப்படுவது கணவன் மனைவி குடும்ப உறவுகளிலே யாராவது ஒருவருக்கு வயிற்றுக் கோளாறுகள், ஜீரண கோளாறுகள் போன்ற ஏதாவது சின்ன சின்ன துன்பங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. உணவு விஷயங்கள்ல இந்த வாரத்துல சற்று கவனமாக இருந்துக்க வேண்டியது கட்டாயம். நிறைய சம்பாதிக்கிறோம், அதுக்காக வேண்டி சாப்பிடாம தூங்காம ஓடுறோம், இதுவே உடம்பை கெடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் மனசுல புரிஞ்சுக்கணும். ஒன்பதாம் இடத்துல புதனும் சுக்கர புதனும் சூரியனும் அமர்ந்த காரணத்தால் நிச்சயமாக உங்களை பொறுத்தளவு பெற்றார் உற்றார் உறவுகள், பூர்வீக சொத்துக்கள், முன்னோர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் கூட உங்களுக்கு இந்த வாரத்துல கனகச்சிதமாக இருக்கும். ஒரு சொத்தை விற்பது, ஒரு சொத்தை வாங்குவது, புதுசாக ஏதாவது இப்போ செய்ய போகிறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, வீடு கட்டி வைக்கிறவங்க, இல்லை வீடு வாங்குறது, இப்படிப்பட்ட ம எல்லா விதமான தொழில் சார்ந்தவர்களுக்கும் இந்த வாரத்தில் நிறைய லாபங்கள் இருப்பதை பார்க்கலாம். இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே லாபத்தை மையப்படுத்திய எண்ணங்கள் கூடிய வாரமாக இருக்கும். கும்பம் ராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய கட்டுப்பாடு, இது எங்க இருந்துன்னா மனசுலையும் சரி, சாப்பாட்டுலையும் சரி, உணவு பழக்க வழக்கத்துலையும் சரி, பயணங்கள்லையும் சரி, ஏதோ வந்து உங்களை உபச்சாரம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி இங்கேயும் சாப்பிட்டு அங்கேயும் சாப்பிட்டு வயிற்று கெடுத்துக்கிறது இப்படிங்கிறத கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்க. ஏனென்றால் ராசியிலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். அவர் ஏழாம் இடத்தில், அதாவது அங்கிருந்து கொண்டு உங்களுடைய காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல்நல பிணிப்பீடைகளுக்கு உண்டான எண்ணங்களை தோற்றுவிக்கிறது. அந்த சமிக்கைகள் இருக்கிறது. ஏழரை சனி ஒரு பக்கம் இன்னும் விடலை. அதுலேயும் குறிப்பாக இளம் பிள்ளைகளாக ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயதுகளை தொட்டு கொண்டிருக்கக்கூடிய கும்பத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் கொள்ளணும். ஏதாவது கால் வலிக்குது, கை வலிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதை தப்பாக பண்ணிட்டோமோ இப்படிங்கிற மாதிரி செஞ்சு முடிச்சதையெல்லாம் கூட பின்னாடி திரும்பி பார்த்துட்டு ஒரு கவலைப்படுகின்ற மன மனோநிலைகளெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் வரும்.
இது எல்லாம் ஒன்றுமில்லை என்று நீங்கள் கடந்து போக கற்றுக்கொள்ள வேண்டிய வாரம். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா படிக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா புதிய அனுகூலங்கள் கிடைக்கும். இந்த ரெண்டாவது டிகிரி படிக்க போகிறேன், மூணாவது டிகிரி படிக்க போகிறேன்னு புறப்பட்டு போகிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான இடங்கள்ல அட்மிஷன் கிடைக்கும், சீட்டு கிடைக்கும், நீங்கள் சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரியனும் புதனும் எட்டாம் இடத்தில் இருப்பது என்பது கல்வி, குடும்பம், உயர்வு என்று சொல்லக்கூடிய அனைத்திலும் ஒரு மனப்பூர்வமான நன்மைகள் கிடைக்கும். புதிய நபர்களை சந்திப்பது, புதுசாக சம்பாதிக்கிறதுக்கு திட்டம் போடுறது, வெளியூர்களுக்கு செல்றது, வெளிநாடுகளுக்கு செல்றது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு அசாதாரணமாக கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த சுக்கிரனும் கேதுவும் இணைந்து ஏழாம் இடத்தில் இருப்பது கணவன் மனைவி குடும்ப உறவுகளிலே வாக்குவாதங்களுக்கு இடம் உண்டு. அதிலே குறிப்பாக மனைவியின் கால்வலி, கைவலி, உடல் வலி என்று சொல்லக்கூடிய ஏதாவது சின்ன சின்ன தொல்லைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஒரு பக்கத்தில் பார்த்தால் வரவுகள் வந்து கொண்டிருக்கும், உற்சாகம் இருந்து கொண்டிருக்கும், உழைப்பு தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் இன்னொரு பக்கத்தில் பார்த்தால் வியாதி, மருந்து, மாத்திரை, டாக்டர், காசு, பணம் இப்படி செலவாகுது இப்படிங்கிற மாதிரியான ஒரு பக்கத்தில் துன்பங்களும் இருந்து கொண்டிருக்கும். இரண்டரை கலந்ததே வாழ்க்கை, ஒத்துக்கொண்டு வாழ புறப்படணும். மீனம் ராசி நேயர்களே, மீனத்துல பிறந்தவங்க இந்த வாரத்துல கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, ஏன் இவங்ககிட்ட இன்ன வரைக்கும் பேசுகிறோம், இதெல்லாம் இவங்ககிட்ட சொல்லலாமா கூடாதா, இப்படி துரோகிகளை அடையாளம் கண்டுகொண்டு அவர்களை விட்டு விலகிச் செல்லுவதற்கு தேவைப்படுகின்ற அறிவோடு சிந்தனையோடு வாழ வேண்டிய, புறப்பட வேண்டிய ஒரு வாரம். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் சொல்கிற செய்தி இதுவாக தான் இருக்கும். நம்பி ஏமாந்துட்டேன், வேணும்னே இப்படி பண்ணிட்டு போயிட்டான், கையெழுத்து போட்டு ஏமாந்துட்டேன், கொடுத்த பணம் திருப்பி வரல, இப்படியெல்லாம் சற்று உங்களை நீங்கள் செய்த காரியத்தின் அடிப்படையில் வருத்தப்படுகின்ற எண்ணங்கள் எல்லாம் கொஞ்சம் வந்துட்டு போக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பயணங்கள் பண்ணுகிற போது உங்கள் பாஸ்போர்ட், வீசா, டிக்கெட் எல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறோமாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மீனத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் பூரா கொஞ்சம் மூட் அவுட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் நான்காம் இடத்தில் இருந்தாலும் அவர் பத்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். உறுதியாக செய் தொழில் முன்னேற்றத்தில் குறைபாடுகள் இல்லை. உறுதியாக காசு, பணம், சொத்து, சுகம் இவைகள் பெரிய சிக்கல் பிக்கல் வந்துடாது. இருந்தாலும் கௌரவம், சுகம், புகழ் போன்ற இவற்றிலே சற்று நீங்கள் கவனம் கொள்ள வேண்டியது கட்டாயம். இதில் இன்னும் சொல்லப்போனால் மீனத்தில் பிறந்தவங்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஏழரை சனி முதல் ரவுண்டு நடக்கும். ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்கு. இந்த சைக்கிள் ஓட்டுற பசங்க, நீச்சலுக்கு போகிற பசங்க, தெருவில் விளையாடுற சின்ன குழந்தைங்க, உங்கள் வீட்டிலேயே உங்களுக்கு ஒரு நான்கு வயது பத்து வயது வயதுகளில் குழந்தைகள் இருந்தால் கண்டிப்பாக அவங்க உடல்நிலைகளில், விளையாட்டுக்களில், அவங்க செய்கின்ற காரியங்களில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனம் எடுக்க வேண்டியது பெற்றோர் கடமை. பொதுவாக இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலர்ஜி சம்பந்தப்பட்ட வியாதிகள் வந்து போகலாம். ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காசு பணத்துக்கு குறைபாடுகள் இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏதோ ஒரு நிர்பந்தம், ஏதோ ஒரு மன அழுத்தம் இருந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லுகின்ற விதத்தில் இந்த வாரத்து செய்திகள் அநேகமாக இருக்கிறத பார்க்க முடியும்.
உங்களுடைய பாதகாதிபதியாக இருக்கக்கூடியவரும் ஏழாம் இடத்தில் இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக ஓரளவுக்கு நீங்கள் உஷாராக இருந்துட்டா போதும் அப்படிங்கிறது தான் திரும்பவும் சொல்கிறேன். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத பிரித்து பார்த்து வாழ கற்றுக்கிட்டா இந்த வாரத்தில் பெரிய சிக்கல் பிக்கல் எதுவும் இல்லை. நேயர்களே, இதுவரை இந்த வாரத்து ராசி பலன் அப்படிங்கிறதுல பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக பார்த்தோம். மீண்டும் இதே போல நல்லதொரு தகவலோடு வருகிறேன். நன்றி, வணக்கம்.